Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Pending cases at retirement. ஒரு நபர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாங்க. ஸோ அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் மேலே வந்து சில அலிகேஷன் வந்து ஃபைல் பண்ணப்படுது. அப்போது அந்த அலிகேஷன் வந்து ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்குள்ளே முடிக்கணுமா, இல்லை ஒருவேளை அவர் ரிட்டையர் காலத்துக்கு அப்புறம் கொண்டு போகணுமா? இந்த மாதிரி கொண்டு போகும்போது அவரோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வந்து பாதிக்கப்படும். ஸோ அப்படி அந்த இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க? ஸோ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கலாம். இந்த நம்ம பார்க்க போகிற ஜட்ஜ்மெண்ட்டில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஸோ அதில் வந்து ஒரு பர்சன் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாரு. அவர் மேலே வந்து criminal allegation sorry disciplinary action வந்து கொண்டு வராங்க. ஸோ அந்த பர்டிகுலர் முடிவில் என்ன மாதிரியான கோர்ட் அப்சர்வேஷன்லாம் இருக்குன்றத நம்ம அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் மட்டும் ஷார்ட்டாக பார்ப்போம். ஸோ அட்லாஸ்ட் இந்த டெக் எண்டில் வந்து நம்ம எதுக்கு கேஸ் வந்து யாருக்கெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும், ஸோ என்னெல்லாம் பண்ணணுன்றதையும் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ கேஸ் ஓவர்வியூ. இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா employees who retired with pending disciplinary proceeding அந்த சம்மந்தப்பட்ட கேஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து அலகாபாத் ஹைகோர்ட்டில் ஸோ ரீசெண்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த கேஸோட பார்ட்டிஸ், ஸோ அந்த ரிட்டையர் ஆன ஒரு நபர் அண்ட் then வந்து ஆப்போசிட் பார்ட்டியாக State of Uttar Pradesh and Nagar Palika Parishad Shora district, பிஜானூரில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட். ஸோ இவங்க வந்து என்னென்னா அவர் வந்து அங்கே ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆகுறாரு. ஸோ அந்த இடத்துல கேஸ் வந்து இனிஷியேட் ஆகுது. அதுக்கப்புறம் ஃபைனலாக அலகாபாத் ஹைகோர்ட்டில் இந்த கேஸ் வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆகுது. ஸோ இந்த கேஸில் வந்து என்னெல்லாம் பேக்ரவுண்ட் இருக்குன்றதை பார்க்கலாம். So Pramod Kumar served as a revenue Muharrir with his service regularised in nineteen eighty two. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அவருடைய சர்வீஸ் வந்து கவர்மெண்ட்டில் ரெகுலரைஸ் ஆகுது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் மேலே ஒரு டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் வந்து இனிஷியேட் பண்ணுறாங்க. Alleging irregularities in his appointment. அவரோட அப்பாயின்மெண்ட் சம்மந்தப்பட்ட இர்ரெகுலாரிட்டிஸ் சம்மந்தப்பட்ட ஒரு மேட்டர். இரண்டாயிரத்தி பதினெட்டு, கிட்டத்தட்ட அவர் பத்தொம்போதில் அவரோட ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ். பட் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி அவர் மேலே அலிகேஷன் வந்து போடப்படுது. ஸோ டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Proceedings were incomplete at his retirement in May.
மே மாதத்தில் அவரோட ரிட்டையர்மெண்ட் அவர் ஆகணும். பட் அந்த ப்ரொசீடிங் வந்து கம்ப்ளீட் பண்ணலை. ஸோ அந்த ப்ரொசீடிங் வந்து இனிஷியேட் ஆகி போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட final enquiry concluded in September two thousand nineteen. அவர் மேலே ரிட்டையர் ஆகணும், ரிட்டையர் ஆகிடுறாரு. பட் அந்த அலிகேஷனை முடிக்காமல் இரண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர் மாதம் இன்னொரு நாலு மாதத்துக்கு அப்புறம் அந்த வழக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. But retirement benefits were delayed until September two thousand twenty two. இந்த அலிகேஷனுக்கு அப்புறமா அவர் அவருக்கு கொடுக்க வேண்டிய பெனிஃபிட் வந்து வரணும். பட் அதை வந்து கொடுக்கல. அந்த அது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் டிலே ஆகுது. ஸோ அப்போது பிரமோத் குமார் அவர்கள் வந்து ரிட் பிட்டிஷன் தாக்கல் செய்கிறாரு. So seeking payment of overdue benefits with interest. அது என்னென்னலாம் வந்து பேமெண்ட் பேலன்ஸ் இருக்கோ அதோட இன்ட்ரெஸ்டோட வந்து பே பண்ணுன்னு சொல்கிறார். இப்போ இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் என்னன்னா, இந்த மாதிரி டிசிப்ளினரி ஆக்ஷன் ஒருவேளை இதில் அவர் நிரபராதின்றதுனால பெனிஃபிட் கிடைக்குது. ஒருவேளை நிரபராதி இல்லை, அவர் வந்து ஏதோ குற்றம் நினைக்கிறாங்கன்னா பெனிஃபிட் வந்து கிடைக்காது. பட் இப்போ கொஷின் என்னன்னா, இந்த மாதிரி ஆக்ஷனை வந்து ஆஃப்டர் the retirement follow பண்ணணுமா, இல்லை பிஃபோர் பெண்டிங்காக இருக்கும் போதே அதை க்ளோஸ் பண்ணணுமா, அதாவது பிஃபோர் the retirement R அந்த ரிட்டையர்மெண்ட்டை தராமல் வந்து ஹோல்ட் பண்ணணுமா? ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் கொஷின்ஸ்க்காக தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் அதற்கான அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கோர்ட்டோட observation. So employee should not retire with pending disciplinary proceeding unless there are compelling reasons, the charges are serious and complex. ஒரு பர்சன் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிற ஸ்டேஜில் டிசிப்ளினரி ஆக்ஷன் இருக்குதுன்னு சொன்னால் அந்த ப்ரொசீடிங் கம்ப்ளீட் பண்ண வரைக்கும் அவர் வந்து அந்த ரீசனபிள் டிலே வந்து இருக்கணும். அதே மாதிரி charges and serious allegations and காம்ப்ளெக்சிட்டியை வந்து பார்த்து அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை வந்து போஸ்ட்பான் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, பண்ணலாம்ன்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து should not retire with pending disciplinary unless இதெல்லாம் வந்து கம்பைல் பண்ணி முடிக்கிற வரைக்கும். Post retirement disciplinary actions required statutory authority. Without such authority the employee cannot proceed after retirement. ஒரு நபர் ரிட்டையர் ஆகுறாங்கன்னு சொன்னால் அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த டிசிப்ளினரி ஆக்ஷனை முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அந்த அலிகேஷன் முடிகிற வரைக்கும் ரிட்டையர்மெண்ட்டை கொடுக்கக்கூடாது. ஒருவேளை ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாச்சுன்னு சொன்னால் அந்த அலிகேஷனை தொடரக்கூடாது அன்லெஸ் கவர்மெண்ட் ஆர்டர் இல்லாமல். ஸோ இந்த மாதிரியான அப்சர்வேஷன் வந்து இந்த பர்டிகுலர் வழக்கில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நீங்கள் இந்த மாதிரியான வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டே நிறைய கேஸ் வந்து இருக்கும். Because வந்து ஒரு வழக்கு நிறைய நிறைய பேர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி ஏதோ சில அலிகேஷன், இது வந்து இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாயினிங் ப்ரொசீடிங்ஸை சம்மந்தப்பட்ட ஒரு அலிகேஷன். பட் இன்னும் சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வேற சில அலிகேஷன் இருந்திருக்கும். அவங்க மேபி அந்த ஒர்க் ரிலேட்டடாக தவறு செஞ்சுருப்பாங்க.
மேபி வந்து நிறைய விதமான வழக்குகள் வந்து அந்த பர்டிகுலர் ஒர்க் ரிலேட்டடான உருவான வழக்குகளாக இருக்கும். அது எல்லாமே கிட்டத்தட்ட at the end of retirement ஸ்டேஜுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து இதெல்லாம் பாதிப்பாக இருக்கும். இந்த வழக்கு ஒருவேளை முடியலனாலும் அவங்களுக்கு மேலே அலிகேஷன் ப்ரூவ் ஆனாலும் அந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுல இவங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இந்த வழக்கு வந்து ரொம்ப இந்த மாடல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். Because இதில் கொடுத்துருக்க அப்சர்வேஷன் ஒரு இம்பார்ட்டண்டான டீட்டெயில்ஸ். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்மெண்ட்டோட அலகாபாத் ஹைகோர்ட் கன்க்ளூஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, employees must conclude disciplinary action before an employee retirement unless the charges are serious or complex. So அவங்க ரிட்டையர்மெண்ட் முன்னாடி அதை க்ளோஸ் பண்ணணும். Post retirement disciplinary action can only be pursued if specific statutory provision exist. கவர்மெண்டோட ப்ரொவிஷன் இருந்தால் மட்டுமே போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் அவங்க வந்து அதை கண்டினியூ பண்ணலாம். So the petitioner has entitled his retirement benefit with interest due to undue delay. So அவருக்கு கிடைக்க வேண்டிய எதுக்காக இந்த வழக்கு தொடர்றாரோ அதற்கான சலுகைகள் வந்து அலோவ் பண்ணுறாங்க நீதிமன்றம். So judge judgment reinforce the legal framework ensuring fairness in disciplinary proceeding and protect employees rights post retirement. So எம்ப்ளாயோட ரிட்டையர்மெண்ட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணப்படுது. போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள். ஸோ ஒரு ஆக்ஷனை வந்து என்ன மாதிரி எடுக்கணுன்றதும் இந்த வழக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வழக்கு. இந்த வழக்கால ஒரு இம்பார்ட்டன்ட் இம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த public sector employees so clarifies limitation on disciplinary action post retirement. அவங்களுக்கு வந்து ஒரு லிமிடேஷன் தெரியும். ஸோ எந்த அளவுக்கு வந்து இந்த ஆக்ஷனை வந்து எடுக்கலாம், எப்போ எடுக்கலாம், ஸோ ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணப்படும். So legal practitioner who handling this case. So பொதுவாக இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட், ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கைட்லைன்ஸாக இது இருக்கும். ஸோ இதோட கீ டேக்கவே முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு அலிகேஷன் இருக்குன்னு சொன்னால் பிஃபோர் the retirement அதை கன்க்ளூஷன் கொண்டு வரணும், இல்லை வித் ஸ்டாட்யூட்டரி அப்ரூவல். ஸோ இதுதான் இதுக்கூட இம்பார்ட்டண்டான டீட்டெயில்ஸ். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நம்ம கமெண்ட் செக்ஷன்ஸில் கேட்கப்படுற கேள்விகள் அதற்கான ரிலேட்டட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குதுன்னு சொன்னால் ஸோ அதை பற்றியும் வந்து நம்ம எடுத்து பண்ணுறோம். ஸோ இந்த பர்டிகுலர் கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.